கொடைக்கானல் மெயின் ரோடு எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப மோசம். சங்கட்டை எங்கனக்குள்ள பள்ளம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. பகல்லையாவது விலகி போயிடலாம், நைட்ல கொஞ்சம் இதாக வர்றவங்க, கார்ல வர்றவங்கலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்பா சங்கட்டம். ஒரு 50 மீட்டருக்கு ஏதாவது நீட்டா ஒரு ரோடு இருக்கான்னு பாருங்க, ஏதாவது பள்ளம் இல்லாம ஒரு 50 மீட்டர், ரொம்ப வேணாம் பாருங்க. இல்ல இங்க ஆரம்பிக்குதா? இங்க பாருங்க. இத்தனைக்கு இது மெயின் ரோடுங்க. கிராமத்துல கூட ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு. இப்ப இங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கா? இப்ப பாருங்க, டக்குன்னு தான் இங்க ஒரு பள்ளம் வந்துருச்சு, இங்க ஒரு பள்ளம் வந்துருச்சு, இது அவ்வளவுதான். இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். ஒரு இது கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் தூரம் கூட நல்ல ரோடு கிடையாது. இப்ப இங்க ஆரம்பிச்சிருக்கா நல்ல ரோடு மாதிரி, இப்ப திரும்பி ஆரம்பிச்சிருப்பாருங்க, அவ்வளவுதான். அதிகபட்சம் போனா ஒரு 20 மீட்டரு 30 மீட்டரு தான். இப்படிதான் வத்தலக்குண்டுல இருந்து வர இருக்கு. இங்க பாருங்க, எப்பா எனக்கு மெயின் ரோடு எப்படிதான் இப்படி டூ வீலர்னால கொஞ்சம் விலகி விலகி போறோம். இதுவே காருன்னா என்ன செய்யறது யோசிச்சு பாருங்க. எப்பா எந்த இடம் தெரியுதா? அப்படியே போய் லெஃப்ட்ல எடுத்தோம்னா பைபாஸ், திண்டுக்கல் பைபாஸ் வந்துடும். இங்க பாருங்க, நல்லா கொஞ்சம் போற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே இங்க இதான் ஒரு பள்ளம் நினைச்சேன், இங்க ஒரு பள்ளம். என்னையா ரோடு போட்டு வச்சிருக்கு? சை சுத்தமியா.